அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. இன்று தை 29 செவ்வாய்க்கிழமை, பிப்ரவரி 11 தைப்பூசம். எல்லாம் வல்ல இறைவபெருமான் முருகனோட ஆசீர்வாதத்தில் எல்லா நலமும் வளமும் பெற்று எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும் என்று முருகனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா களத்தம்பட்டு. களத்தம்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வளத்திலிருந்து மலையனூர், மலையனூர்லேருந்து செஞ்சி ரூட்டில் போனீங்கன்னா களத்தம்பட்டு என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவனூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டுலேருந்து செஞ்சி ரூட்டில் வளத்திலேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா தேவனூர் என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி எங்கன்னு பார்த்தீங்கன்னா செங்கோணம் கொல்லைமேடு. செங்கோணம் கொல்லைமேடு. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து போலூர் ரூட்டில் போனீங்கன்னா பங்களா ரோட்லேருந்து ரைட் எடுத்திங்கன்னா செங்கோணம் கொல்லைமேடு என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடப்பாக்கம். கடப்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யூர் டு ஈசிஆர், செய்யூர்லேருந்து ஈசிஆர் ரூட்டில் போனீங்கன்னா கடப்பாக்கம் என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளம்பி. வெள்ளம்பி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைவில் இருந்து போனீங்கன்னா வெள்ளம்பி என்ற கிராமத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலப்பாடி. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி பக்கத்திலே போனீங்கன்னா வேலப்பாடி என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இளஞ்சிட்டு நாடக மன்றம் கேன்சல் ஆகிக்குது. ஊரில் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலைத்தினால இன்று இரவு இளஞ்சிட்டு கேன்சல் ஆகிக்கிறது. நாடகம் தேவைப்பட்டா ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்றும் நாடகக்கலை ரசிகர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி, வணக்கம். என்றும் நாடகக்கலைக்கு வாய்ப்பளிங்க. இன்னும் நிறைய மன்றங்கள் காலியாக இருக்குது சித்திரை வைகாசியில். சீக்கிரம் ஃபோன் பண்ணிங்கன்னா நாடகத்தை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்து வரும் அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் நாடகக்கலை ரசிகர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் டி. ஆனந்தன், நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.